நிறைய புலம்புவேன், அம்மா என்னால் முடியவே இல்லை, எனக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷம்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, என்னால் சுத்தமாக முடியவே இல்லைம்மா, பயமாக இருக்குது, நான் பாஸ் பண்ணிடுவேனா என்னன்னே தெரியல. ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து அப்போ ரொம்ப கிடையாது. என்ன மாமா படிக்க வச்சாங்க. எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒருத்தர் எதிர்பார்க்க முடியாதுல்ல, அதனால சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நான் ஹாஸ்டலுக்கு வந்து எனக்கு மனசே இருக்காது. வீட்டில் என்ன பண்ணுறாங்க என்னன்னே தெரியல, நம்ம ஐயாயிரம் ரூபா வாங்கி செலவு பண்ணுறோம் அப்படின்னு. என் பேர் வந்து ரங்கநாயகி. நான் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு, கோவில்பட்டி எங்கள் ஊர் பேர், குறும்பூர் கோவில்பட்டின்னு சொல்லுவாங்க. நான் வந்து தஞ்சாவூர் பிரான்ச்சில் படித்தேன், Veranda Race தஞ்சாவூர் பிரான்ச்சில். இப்போ வந்து ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்திருக்கேன். கவர்மெண்ட் செக்டார் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கவர்மெண்ட் வேலை அப்படின்னா ஒரு மரியாதை. நாங்கள் ரொம்ப ரிச்சான ஃபேமிலி அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி என் பொண்ணு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குறா அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரு பெருமை இருக்கணும், என் பொண்ணு இந்த மாதிரி ஒரு இடத்துல வேலை பார்க்குது அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு நாலு பேர் பேசும்போது இவ பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு அந்த பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு நான் கவர்மெண்ட் செக்டர் செலக்ட் பண்ணது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் காலேஜ் முடித்தேன். தேர்ட் இயர் முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஆசை இருந்தது, டிஎன்பிஎஸ்சி படிக்கணும், கவர்மெண்ட் ஜாப் படிக்கணும் அப்படின்னு. முடிச்சுட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் போல் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்கே சேர்றதுன்னு ஒரு ஒரு இது இருந்துகிட்டே இருந்தது. நான் ஆன்லைனில் தான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு வேறு அகாடமிலாம் பார்த்துட்டு இருந்துட்டு ஆன்லைனில் பார்த்து என் என் ஃப்ரெண்டு வந்து அவளும் பக்கத்தில் தான், தஞ்சாவூர் பக்கத்தில் கந்தர்வக்கோட்டை, அவளுக்கும் அது பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேருமே அங்கே ஒன்றா படிக்கணும், ரெண்டு பேர் தனித்தனியாக படித்தா படிக்க முடியாது அப்படின்னு தோணுது. அதனால் ரெண்டு பேரும் தான் போய் சேர்ந்தோம். நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் படிச்சிருப்பேன். ஒன் அண்ட் ஆஃப் இயர்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் ரொம்ப நல்லா படித்தேன் அப்படி சொல்ல முடியாது. கிளாஸ்லாம் நடத்துவாங்க. நான் வந்து ரொம்ப தூரம், எனக்கு இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸில் இருக்கும், புதுக்கோட்டைக்கு உள்ளே இந்த பக்கம் வரணும். ஏன்னா நான் இன்ஸ்டியூட்க்கு வந்து டெய்லி போயிட்டு போயிட்டு தான் வருவேன். காலையிலே நாலு மணிக்கு எழுந்திரிச்சு, எங்கள் அம்மா தான் எனக்கு நிறைய சப்போர்ட். அம்மா அவங்க வந்து காலையில் எழுந்திரிச்சு சமைச்சு கொடுத்து, என்னையோட அவங்க தான் சீக்கிரம் எழுந்திருப்பாங்க. சமைச்சு கொடுத்து நான் இங்கேருந்து போகிறதுக்கு எப்படியும் எனக்கு ட்ராவலே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆயிரும். திருப்பி வர்றதுக்கும் அந்த டைம் ஆகும். அட் the same டைமில் வந்து நான் டைப்ரைட்டிங்கும் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பயம் இந்த மாதிரி கிடச்சிருமா என்னன்னு தெரியல அப்படின்னு டைப்ரைட்டிங்கும் அதே டைமில் பண்ணிட்டு இருந்ததுனால அது ஒரு ரெண்டு மணி நேரம் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில நான் இந்த மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் ட்ராவல் இல்லாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் தனியாக டைப்ரைட்டிங்க்கும் ஒதுக்கிட்டு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த குரூப் ஃபோரில் வந்து கண்டிப்பாக வேலை வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு எய்ம்னால நம்மளால் மார்க் வாங்க முடியுதா என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால் டைப்ரைட்டிங் இருந்ததுன்னா இது இல்லைனாலும் அதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு டைப்ரைட்டிங்கும் சேர்த்து பண்ணிவிட்டு அப்படியே படித்தேன். போயிட்டு வர்றதுக்கே எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிரும். நான் இங்கேருந்து அங்கே ஹாஸ்டல் பார்த்தேன். ஹாஸ்டல் வந்து எனக்கு ரொம்ப செட் ஆகலை. நான் அப்போது ஸ்கூல்லேருந்தே வந்து ஹாஸ்டல்லேருந்து தான் படிச்சுட்ருக்கேன். ஸோ வீட்டிலேருந்து போகலாம் அப்படின்னாலும் அங்கே எனக்கு ஹாஸ்டல் செட் ஆகலை ஃபஸ்ட்டு. சரி கொஞ்ச நாள் வீட்டிலேருந்து போயிட்டுருப்போம். ரொம்ப ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து அப்போ ரொம்ப கிடையாது. என்னால் மாமா படிக்க வச்சாங்க. எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒருத்தர் எதிர்பார்க்க முடியாதுல்ல. அதனால சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நான் எப்படி இங்கேருந்து போகும்போது வந்து ஃபுல்லாகவே பஸ்ஸு ப்ரைவேட் பஸ்ஸில் காசு கொடுத்து தான் போவேன். அந்த மாதிரி கிடையாது. ஃப்ரீ பஸ் இருக்கும். ஒரு ஒரு டைம் வந்து டைம் பஸ் டைம் பார்த்து வச்சுக்குவேன். பார்த்து வச்சுட்டு அந்த பஸ்ஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ஸுக்கு கரெக்டாக டைமிங் கிளம்பி ஒரு ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ் ஒரே பஸ்ஸில் போகலாம். மூணு பஸ்லாம் மாறி போவேன் நான். ஆனால் டைமிங்க்கு போகணும் அப்படின்னு மூணு பஸ்லாம் மாறி ஓடி ஓடி தான் புதுக்கோட்டை போயிட்டேன்னா அங்கே எங்கேயுமே நிற்கவே முடியாது என்னால். அடுத்தடுத்து அடுத்து பஸ்ஸு நின்றுட்டே இருக்கும். இங்கேருந்து நான் போய் தஞ்சாவூர் போகிறதுக்கே ஒரு நாலஞ்சு பஸ்ஸு எனக்கு தேவைப்படும். அந்த மாதிரி நான் ஒரு ஒரு பஸ்ஸாக தேடி தேடி கண்டுபிடிச்சி அது மாதிரி நான் பஸ்ஸு கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சேவ் பண்ணி காசு கொஞ்சம் ரொம்ப செலவு பண்ணுற மாதிரி இருக்குது பஸ்ஸுக்கே அப்படின்னு கொஞ்சம் அந்த மாதிரி சேவ் பண்ணுறதுக்காக அதுவும் பண்ணேன். படிக்க எனக்கு அப்போ டைம் பத்தாது. அந்த டைம் பத்தாத காரணத்தினால பஸ்ஸில் போகும்போது பஸ்ஸில் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி அந்த டயத்தில் தான் படிப்பேன். பஸ்ஸில் போகும்போது வந்து திருக்குறள் படிக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பஸ்ஸில் போயிட்டு வரும்போது தான் பார்ப்பேன். மற்றது புக்கில் மேக்ஸிமம் ஃபோனில் பார்த்துட்டு போவேன். பஸ்ஸு ஷேக் ஆகிட்டே இருக்கிறதுனால ஒரு சில டைம் படிக்க முடியாது. கொஞ்சம் கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்கும், டைம் பத்தாது. வீட்டுக்கு வந்து சுத்தமாக எனக்கு படிக்க டைம் இருக்காது. நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்புனாலும் நான் வீட்டுக்கு வர்றதுக்கு எட்டு ஒம்பது மணி ஆகிடும். உள்ளே வரவும் என்னால் முடியாது. அப்போது வந்து எங்கள் பெரியப்பா ஒருத்தவங்க அவங்க வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட். அப்போது போயிட்டு வர்றதுக்கு எனக்கு இங்கே உள்ளரிக்கை வந்து நான் ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரணும். பஸ்ஸு உள்ள வசதி கிடையாது. அப்போ வந்து வண்டியும் இல்லை எங்கள்கிட்ட. அவங்க பெரியப்பா தான் வந்து கூட்டிகிட்டு வந்து விடுறது, கூட்டிகிட்டு போகிறது, அந்த மாதிரி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. படிக்கிறதுமே மேக்ஸிமம் நான் படித்த டைம் அப்படின்னாவே பஸ்ஸில் தான் நிறைய படிச்சிருப்பேன். நிறைய புலம்புவேன், ஆமாம் என்னால் முடியவே இல்லை, எனக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷம்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, என்னால் சுத்தமாக முடியவே இல்லைம்மா, பயமாக இருக்குது, நான் பாஸ் பண்ணிடுவேனா என்னன்னே தெரியல, பாஸ் பண்ணலைன்னா வந்து என்னை எதுவும் சொல்லாதீம்மா அப்படிலாம் நிறைய சொல்லியிருக்கேன். எங்கம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ படி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. அம்மா நீ படி, நான் எங்கள் அம்மாவுக்கு தெரியும் நான் படிச்சிருவேன் அப்படின்னு. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நமக்கு தெரியும்ல. அதனால எங்கள் அம்மா என்னை படி படின்னு ஒரு வார்த்தை கூட எங்கள் அம்மா எதுவுமே சொன்னது கிடையாது. நானாக தான் படிப்பேன். எங்கள் அம்மாவுக்கு என் மேலே நிறைய நம்பிக்கை. நானாக தான் படிப்பேன். எங்கள் அம்மா பரவாயில்ல அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், இல்லை நான் அந்த வாட்டியே படிச்சாகணும் படிச்சாகணும் படிச்சாகணும்னு அந்த ப்ரெஷர்லேயே வந்து என்னால் தூங்க முடியாது சுத்தமாக. நைட்லாம் வந்து ஒரு நான் எப்படியும் தூங்குறதுக்கு பத்து மணி ஆகிடும். இருந்தாலும் ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு உட்காந்துட்டு அம்மா சொல்லிட்டு இருப்பேன், அம்மா வாங்கிடுவேனா என்னன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி. எங்கள் அம்மா இல்லை பரவாயில்ல அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், இல்லைம்மா மேரேஜுக்கு முன்னாடி நான் வந்து வேலை வாங்கணும், நான் இங்கேருந்து தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு இது. எங்கள் அம்மாவுக்கு வந்து அப்போ தான் நான் அங்கேயே போயிட்டேன் அப்படின்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு ஃபுல்லாக அந்த பேர் கிடைக்கும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அதனால நான் வீட்டிலேருந்து ஒரு சம்பாரிச்சு எங்கள் அம்மா கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. அதனால் இந்த குரூப் ஃபோர் வந்தால் தான் அடுத்து எப்போ எக்ஸாம் வரும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அதனால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய புலம்பியிருக்கேன். நான் பாஸ் பண்ணிடுவேனான்னு தெரியல தெரியல தெரியலன்னு. அங்கே இன்ஸ்டியூட்லேயுமே மென்டார்ட்டெல்லாம் சார் இது எப்படி சார், அது எப்படி சார் அப்படின்னு அவங்கள்ட்டையுமே நிறைய புலம்பியிருக்கேன். சார் பரவாயில்ல மேம், அது ஒன்றும் ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பாஸ் பண்ணிடலாம் மேம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஃபேமிலி நான் அம்மா தம்பி மூணு பேர் தான். அம்மா வந்து ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க, என்னையும் தம்பியையும். தம்பி இப்போ படிச்சுட்டு இருக்கான், காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். என் நானுமே அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் காலேஜில் தான் படித்தேன். தமிழ் மீடியம் தான் படித்தேன். அம்மா படிக்க வைக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் எங்கள் மாமா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் அம்மாவோட அண்ணன் அவங்க தான் வந்து நான் அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் மாமா அப்படின்னு சொன்னோடனையும் சரி படி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க தான் எனக்கு ஃபீஸ் கூட அவங்க தான் கட்டினாங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. இருந்தாலும் நான் போய் இன்ஸ்டியூட்டில் தஞ்சாவூர் Veranda Race இல் போய் நின்றுட்டு பேங்கிங்காக டிஎன்பிஎஸ்சியாக நான் அங்கே நின்று தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி டிஎன்பிஎஸ்சி படிப்போம் அப்படின்னு என் ஃப்ரெண்டு இன்னொரு பொண்ணு அவளும் இந்த குரூப் ஃபோர் பாஸ் பண்ணியிருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் தஞ்சாவூர் Veranda Race இல் தான் படித்தோம். மாமா வந்து ரொம்ப சப்போர்ட் எனக்கு, அவங்க தான் படிக்க வச்சாங்க. எட்டு மாதத்துக்கு மேலே வந்து நான் இங்கே வீட்டிலேருந்து போயிட்டு வந்தேன். உடம்பு ஃபுல்லாக ரொம்ப இதாகிடுச்சு, லாஸ் ஆகிடுச்சு. போயிட்டு வர்றதுக்கும் முடியல. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல நீ ஹாஸ்டலில் தங்கி படி அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. எப்படி வீட்டுக்கு கூட காசு வச்சுப்பாங்க, அம்மா தம்பி வீட்டில் இருப்பாங்க, வீட்டில் இருந்து அவங்க சாப்பிட்றாங்க அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்குன்னு தனியாக மாதம் ஐயாயிரம் ரூபாய் வந்து தனியாக எடுத்து கொடுத்துருவாங்க ஹாஸ்டலுக்குன்னு. ஹாஸ்டலுக்கு வந்து எனக்கு மனசே இருக்காது, வீட்டில் என்ன பண்ணுறாங்க என்னன்னே தெரியல, நம்ம ஐயாயிரம் ரூபாய் வாங்கி செலவு பண்ணுறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நாலு மாதம் இருந்தேன். நாலு மாதம் ஹாஸ்டலில் இருந்தேன். ஹாஸ்டலில் இருந்துட்டு எனக்கு அப்போ வந்து மனசு இருக்காது, தூங்கவே சுத்தமாக என்னால் தூங்க முடியாது. ஹாஸ்டலில் எழுந்திரிச்சு ரெண்டு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு உட்காந்து படிப்பேன். அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு எப்போவுமே கண்டிப்பாக அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு படிப்பேன். ரொம்ப நேரம் படித்தேன், படிச்சுட்டே இருப்பேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் எனக்கு மனசே கேட்காது தூங்குறதுக்கெலாம். அப்போலாம் எழுந்திரிச்சு உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் ஹாஸ்டல்ல இருந்து ஒரு குரூப் ஃபோருக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து அங்கே மாமா வீடு ஒருத்தவங்க வீடு இருக்குது. சரி நீங்கள் வந்து இருந்து படி அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து ஒரு நாலு மாதம் அங்கேருந்து போயிட்டு இருந்தேன். அவங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அவங்க. அங்கேருந்து குரூப் ஃபோருக்கு பத்து நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டு தூங்கவே இல்லை சுத்தமாக. பத்து நாளும் வீட்டுக்கு வந்துட்டு நான் படிச்சுட்டே தான் இருப்பேன். எங்கள் அம்மா சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க, டீ கொண்டு வந்து கொடுப்பாங்க, எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. சுத்தமாகவே தூங்கவே இல்லை, பத்து நாளும் படிச்சுட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ரிசல்ட் எப்போ வரும் என்னன்னு தெரியாது. இந்த டைம் தான் வந்து ரொம்ப சீக்கிரமே ரிசல்ட்லாம் வந்திருக்கு. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லாத ரேங்க் எனக்கு செவன் எயிட்டி செவன் ரேங்க் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கம்யூனல் வந்து த்ரீ எயிட்டி நைன் வந்திருந்தது. நான் தானே அந்த மார்க்கு அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப ஷாக்கிங் எனக்கு.
ஃபஸ்ட்டு என்னோட அம்மாவுக்கு. அம்மா வந்து ரொம்ப பயங்கரமான சப்போர்ட் எனக்கு. அது மாதிரி மாமாவும், அம்மா எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி மாமாவும் வந்து நீ என்ன படிக்கணுமோ படி, அவங்க வந்து இதுதான் படிக்கணும் அதை தான் படிக்கணும் அந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணதே கிடையாது. நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டுருக்கோம், காசு கட்ட முடியாது, அந்த மாதிரி ஏதோ எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் படி படின்னு தான் சொன்னாங்க. நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே நீ எதை வேணாலும் படி, நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கும் மாமாவுக்கும் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு thanks சொல்கிறேன். அப்புறம் என் தம்பி, தம்பியும் வந்து ரொம்ப சப்போர்ட் அவன். படித்தான், எவ்வளோ சண்டை போடுவான். அக்கா தம்பினா மேக்ஸிமம் சண்டை தான் இருக்கும். சண்டை பயங்கரமாக போடுவோம். போட்டாலும் அவன் வந்து படிக்கிற டைம்லலாம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான் அவன். அதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பா என்ன என்னை கூட்டிகிட்டு வந்து டெய்லியும் விடுவாங்க. பெரியப்பாவுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். அப்புறம் வந்து எங்கள் அத்தை, மாமாவோட ஒய்ஃபு, அவங்க வந்து அத்தையோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மாமாவால் வந்து எங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா விதத்துலேயுமே வந்து அத்தை எனக்கு ரொம்ப பயங்கரமான சப்போர்ட்டு. எல்லா எங்கள் அம்மா எல்லாரோடையுமே விட எங்கள் அத்தைக்கு தான் வந்து நான் ரொம்ப thanks சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் தஞ்சாவூரில் அங்கே மாமா அத்தை இருந்தாங்க, அவங்களுக்கும் வந்து பெரிய சப்போர்ட், அவங்களுக்கும் வந்து thanks சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஃபேமிலியில். அதுக்கப்புறம் நான் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருந்தது. அப்போ வந்து நான் அப்போ வந்து நான் புலம்பிட்டே இருப்பேன். என் ஹஸ்பண்ட்டையும் வந்து புலம்பிட்டே இருப்பேன், பயங்கரமாக புலம்புவேன் அவங்கள்ட்ட. அவங்க வந்து எதுக்கு புலம்புற, புலம்பாத, அதெல்லாம் பாஸ் பண்ணிடலாம் பாஸ் பண்ணிடலாம், இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சொல்லியிருந்தாலும் அதெல்லாம் போயிடலாம், நீ இது பண்ண கவலைப்படாத கவலைப்படாத கவலைப்படாதன்னு அவங்க வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கும் thanks. அப்புறம் வந்து தஞ்சாவூர் Veranda Race ஃபஸ்ட்டு அங்கே இருக்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. மெயினாக வந்து பிரபா சார், எங்களுக்கு வந்து அப்போ அவங்க தான் மென்டராக இருந்தாங்க. பிரபா சாருக்கு thanks. அப்புறம் ராம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அங்கே ஒரு சார் இருந்தாங்க, ராம் சார், அவங்களுக்கும் thanks. அப்புறம் Chandru sir, Swathika ma'am, Ravivarma sir, அவங்க வந்து எனக்கு மேக்ஸ் அவங்க தான் எடுத்தாங்க. மேக்ஸு, எக்கனாமிக்ஸு, பாலிட்டி எல்லாமே வந்து ரவிவர்மா சார் தான் எடுத்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks. Thanks to Veranda Race Thanjavur branch.